வணக்கம் அன்பு மாணவ செல்வங்களே, இன்று நாம் கற்க இருக்கக்கூடிய பாடம் கவிதை பேழை பகுதியில் உள்ள உயிர் வகை என்பதாகும். உயிர் வகை பாடல் இடம்பெற்றுள்ள தொல்காப்பிய நூலை பற்றி அறிந்து கொள்வோம். தமிழில் கிடைக்கக்கூடிய முதல் இலக்கண நூல் தொல்காப்பியமாகும். அதன் ஆசிரியர் தொல்காப்பியர் ஆவார். எழுத்து, சொல், பொருள் என மூன்று அதிகாரங்களை இந்நூல் கொண்டுள்ளது. இருபத்தி ஏழு இயல்களை கொண்டுள்ளது. ஆயிரத்தி அறுநூற்றி பத்து நூற்பாக்கள் இதில் உள்ளன. இனி உயிர்வகை பாடலை அறிந்து கொள்ளலாம். ஒன்றறிவு அதுவே உற்றறிவதுவே, இரண்டறிவு அதுவே அதனொடு நாவே, மூன்றறிவு அதுவே அவற்றொடு மூக்கே, நான்கறிவு அதுவே அவற்றொடு கண்ணே, ஐந்தறிவதுவே அவற்றொடு செவியே, ஆறறிவு அதுவே அவற்றொடு மனனே, நேரிதின் உணர்ந்தோர் நெறிப்படுத்தினரே. இப்பாடல் மனப்பாட பகுதி. மீண்டும் ஒரு முறை பாடலை பார்க்கலாம். ஒன்றறிவதுவே உற்றறிவதுவே, இரண்டறிவதுவே அதனொடு நாவே, மூன்றறிவதுவே அவற்றொடு மூக்கே, நான்கறிவதுவே அவற்றொடு கண்ணே, ஐந்தறிவதுவே அவற்றொடு செவியே, ஆறறிவதுவே அவற்றொடு மனனே, நேரிதின் உணர்ந்தோர் நெறிப்படுத்தினரே, நேரிதின் உணர்ந்தோர் நெறிப்படுத்தினரே. பாடலின் பொருளினை அறிந்து கொள்ளலாம். ஓர் அறிவு உயிர்கள் தொடு உணர்வால் அறிகின்றன. இவற்றிற்கு எடுத்துக்காட்டு புல், மரம். ஈரறிவு உயிர்கள் தொடுதல் உணர்வு மற்றும் சுவை உணர்வினை கொண்டிருக்கக்கூடிய உயிர்கள் அனைத்தும் ஈரறிவு உயிர்கள். இதற்கு எடுத்துக்காட்டாக சிப்பி, நத்தை ஆகியவற்றை கூறலாம். தொடுதல் உணர்வு, சுவை உணர்வு, நுகர்தல் உணர்வு ஆகிய உணர்வுகளை கொண்டு இருக்கக்கூடிய உயிரினங்கள் மூவறிவு உயிர்கள் ஆகும். இதற்கு சான்று கரையான், எறும்பு ஆகும். தொடுதல் உணர்வு, சுவையுணர்வு, நுகர்தல் உணர்வு, காணல் உணர்வு ஆகியவற்றை கொண்டிருக்கக்கூடிய உயிர்கள் அனைத்தும் நான்கறிவு உயிர்கள் ஆகும். இதற்கு சான்று நண்டு, தும்பி. தொடுதல் உணர்வு, சுவை உணர்வு, நுகர்தல் உணர்வு, காணல் உணர்வு, கேட்டல் உணர்வு ஆகியவற்றை கொண்டிருக்கக்கூடிய உயிர்கள் அனைத்தும் ஐந்தறிவு உயிர்கள் ஆகும். இதற்கு சான்று பறவை, விலங்கு.
தொடுதல், சுவை, நுகர்தல், காணல், கேட்டல், பகுத்தறிதல் ஆகிய உணர்வுகளை கொண்ட உயிரினங்கள் அனைத்தும் ஆறறிவு உயிரினங்கள் ஆகும். இதற்குச் சான்று மனிதன். மனிதன் மட்டுமே பகுத்தறியும் திறன் கொண்டவன் என்பதால் மனிதன் மட்டுமே ஆறறிவு உயிராக தொல்காப்பியர் சுட்டுகிறார். பாடலின் பொருளினை மீண்டும் அறிந்து கொள்வோம். புல், மரம் ஆகியன ஓரறிவு உயிர்கள். இவை தொடு உணர்வு மட்டுமே கொண்டவை. சிப்பி, நத்தை ஆகியன ஈரறிவு உயிர்கள். இவை தொடு உணர்வு, சுவை உணர்வு ஆகியவற்றை மட்டுமே கொண்டவை. கரையான், எறும்பு ஆகியவை மூவறிவு உயிர்கள். இவை தொடு உணர்வு, சுவை உணர்வு, நுகர்தல் உணர்வு ஆகியவற்றை மட்டுமே கொண்டுள்ளன. நண்டு, தும்பி ஆகியன நான்கறிவு உயிர்கள். இவை தொடு உணர்வு, சுவை உணர்வு, நுகர்தல் உணர்வு, காணல் உணர்வு ஆகியவற்றை மட்டுமே கொண்டுள்ளன. பறவை, விலங்கு ஆகியன ஐந்தறிவு உயிர்கள். இவை தொடு உணர்வு, சுவை உணர்வு, நுகர்தல் உணர்வு, காணல் உணர்வு, கேட்டல் உணர்வு ஆகியவற்றை மட்டுமே கொண்டுள்ளன. மனிதன் ஆறறிவு உயிர். தொடு உணர்வு, சுவை உணர்வு, நுகர்தல் உணர்வு, காணல் உணர்வு, கேட்டல் உணர்வு, பகுத்தறிவு உணர்வு ஆகியவற்றை கொண்டவன். எனவேதான் மனிதன் ஆறறிவு உயிர் என்று தொல்காப்பியர் அறிவையும் உயிரினங்களையும் சுட்டிச் செல்கிறார். இந்த காணொளியை பயன்படுத்தி பாடநூல் மதிப்பீட்டு வினாக்களுக்கு விடை எழுதி பயிற்சி எடுத்து தேர்வு எழுதி பார்க்க வேண்டும். அன்பு மாணவ செல்வங்களே, நன்றி, வணக்கம். தமிழ் போல் வளர்க நாளும் எந்நாளும்.